அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் தம்பி மக்களிடம் செல் கற்றுக்கொள் அவர்களை நேசி அவர்களுக்காக சேவை செய் அவர்களுக்கு தெரிந்தவற்றில் இருந்து தொடங்க அவரிடம் இருப்பதை வைத்து கட்டமைப்பு செய்ய பெருந்தகை அண்ணா அவர்கள் அண்ணா வழியில் மக்களால் மக்களுக்காகவே இருவரும் தெய்வலான பொன்மனச்சம்பால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர் அவர்கள் காட்டிய வழியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரலாக ஏகிக் கொண்டே கண்டது என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் சொல்கிறாரே எதிர்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்தித்து பேசுகிறார் என்று அவர் பற்றி பேசுவதாக பற்றியே நான் எப்பொழுதும் இயல்பாக மக்களோடு இருப்பவன் நான் எப்பொழுதும் மக்களை சந்தித்துக் கொண்டு அவளோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் இது ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நன்றாக தெரியும் அதனால்தான் மக்களின் குறைகளை அறிந்து அவர்களின் குரலாக நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம்தான் என்ற எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம்தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம்தான் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா மாடல் திமுக ஆட்சி கொடுமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தோறும் பாலியல் நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவே என்று நாள்தோறும் நடந்த வண்ணம் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மலச்சம்பர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதயம் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் கண்ணை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார் கிட்டத்தட்ட அனைத்தீதி அண்ணா திராவிட முன்னிட்ட கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அணத்தீதி அண்ணா திராவிட முன்னீட்ட கழகம் பத்தாண்டு கால ஆட்சியிலேயே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றம் பெற்றது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் வருகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அண்ணா அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் இந்த என்பதை சுட்டிக்காட்டேன் இந்த பயணத்துடைய ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களவது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்வு சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக தேர்தலில் வென்று அனைத்து அண்ணா திராவிட கழகம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் நேரத்தில் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதிலே பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வே என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் மூலமாக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுக்கொள்ள நான் இருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்ற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி படித்தார்கள் பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்கள் இதில் எடுத்து சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரிக்கிறோம் நிதி நிறைய தொழில் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும் அதை முன்னிலைப்படுத்தி முதல்ல அதாவது தமிழகம் முழுவதும் இருக்குது பல மாவட்டங்களில்

தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாராரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நீங்க பத்திரிகையில ஊடகத்திலேயே வெளிப்படுத்துறீங்க அதில் அடிப்படையில் தான் வந்திருக்கு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் பி எஸ் அவர்கள் தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வெளிப்படுத்தினீங்க அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு இருவிறுப்பான செய்தி வேண்டும் திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா

பத்திர ஊடகத்திலே வெளிவந்த செய்திதான் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவச் சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துக்கிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு கொண்டு இன்றைக்கு நீதியரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதில் ஆழமாக செல்வது முறையாக இருக்காது என்று நான் கருதி நாங்கள் அங்கே போகும்போது நாங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை இழந்து வாடுகின்ற

தகவல் வெளியாகி உள்ளன அந்த அடிப்படையில் நீங்களும் கேள்வி கேட்டிருக்கிறீங்க அது யார் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக் கொண்ட வேண்டும் இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டுள்ளது சிபிஐ விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் விடை கிடைக்கும் பத்திரிகை ஊடகத்திலே வர செய்தியை சான்றாச்சு பத்திரிக்கை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலியல் ஒழுங்குமான கொலைகள்

நீதிப்பிராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும் வளமான கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று

வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம் அது இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்காது பொருத்தமாக இருக்காது நிச்சயமாக அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவித்துடன் எங்களுடைய தேர்தல் அறிக்கை அற்புதமாக வெளியிடப்படும் அதாவது திமுக பரிதாபமா நினைக்க போயிட்டு வீடு வீடா போய் கலவை தட்டி உறுப்பினர் அளவுக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற திமுக சென்று விட்டது என்பதை எல்லா கட்சியுமே அந்தந்த மக்கள் இருக்கின்ற மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் உறுப்பினராக சேருவாங்க ஆனால் திமுக வீடு வீடாக போய் கதவை தட்டி திமுகவில் சேர்ந்து சேர்ந்துக்கன்னு இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவிற்கு திரு ஸ்டாலின் தலைமைக்கின்ற திமுக